நான் அன்னைக்கு இப்படி தான் பாடினேன் அந்த கச்சேரியில்.
டேய் டேய் அண்ணே. ஆ டே டே அண்ணே
கச்சேரியில் கொட்டாயை தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. அதனால தான் அந்த கச்சேரிக்கு போகிறதில்ல.
துரை. ஆ
கச்சேரியெல்லாம் பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஆ
தீ பிடிக்கிற அளவுக்கு கச்சேரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
என்னது டீ குடிக்கிற அளவுக்கா?
தீ குளிக்கிறவுக்குள்ள தீ பிடிக்கிற அளவுக்கு.
ஆ தீ பிடிக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு கனகனன்னு.
அன்னைக்கு அப்படி தான் சாரின்னு போட்டல, அவ்வளோதான்
ஆ வச்சு கொளுத்திட்டாங்க.
அவ்வளோதான் வச்சு எவன் போதை போட்ட போதைக்கு எவன் கொளுத்திட்டு போனான்னு தெரியல. கொட்டா தீ பிடிச்சி எரியுது.
சரி. ஆ
எல்லாம் பக்கம் மேலமெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்பிட்டாங்க.
இருக்கடா
என் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவர் வந்தாருன்னா நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லாதீங்க,
இருக்கார். ஏம்மா
சொல்லாதீங்க. அவர் என் பொண்டாட்டி எங்கன்னு கேட்டால் உன் பொண்டாட்டியை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லுங்க.
ஏன் இங்க இருக்க? ஓ, பார்க்கவே இல்லைன்னு சொல்லணுமா?
ஆமாம், சொல்லாதீங்க, நான் இருக்கிற இடத்த சொல்லுங்க.
உண்மையை பேசக்கூடாதுங்கிற உன் புருஷன்ட்ட.
ஆ நானே உண்மையா இல்லை, நீங்கள் என்ன உண்மையை பேசுறீங்க?
ஆ இல்லை இல்லை உண்மையை சொன்னா.
உண்மையை மட்டும் என்ன, என்னை பற்றி சொன்னாவே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஆ என்னம்மா அப்படி சொல்ற? அப்புறம் பிடிக்காத.
எப்போ பார்த்தாலும் நாய் விழுந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கேட்டாலும் வல்லு வல்லுன்னு.
ஆ
சே, என்ன மனுஷன் என்னைய மாதிரி அமைதியாக பேச கற்றுக்க மாட்டேங்கிறாப்புல.
ஏம்மா அது இல்லை, அது மட்டும்தான் வல்லு வல்லுன்னு வருவானா இல்லை எல்லாமே நாய் மாதிரி தானா? பழக்க வழக்கம் பூரா.
உங்களுக்கு ஏன் மூளை இந்த அளவுக்கு யோசிக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆ இந்த அளவுக்கு யோசிக்குதே. அன்னைக்கெல்லாம் வீட்டுக்கிட்ட பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை நான் பிரச்சனையை தீர்த்தேன். இது ஒரு தப்பா?
யாரு
நான் தான்
யாரு பிரச்சனை யார் தீர்த்தது?
பக்கத்து வீட்டுக்காரருக்கு என் வீட்டுக்காரன் சண்டை.
சரி,
அந்த சண்டையை போய் விலக்கி விட்டு நான் பிரச்சனையை தீர்த்து விட்டேன். இது ஒரு தப்பா?
இது எப்படிம்மா தப்புன்னு சொல்ல முடியும்? நம்ம புருஷனை காப்பாத்துறது நம்ம பொறுப்பு இல்லையா?
இதுக்கு ஆ அதுக்காண்டி கட்டையை தூக்கிட்டு மண்டையை உடைக்க வர்றேன் என் புருஷன்.
யாரு? ஏம்மா சண்டையை வந்து விலைக்கு
ஆ ஆ யாருமே விளக்கலை, நான் ஒரு ஆளு தான் விளக்குனேன் சண்டையை.
அந்த சண்டையை நீக்கினது ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு சண்டை வந்ததை ஒரு பெண்ணா இருந்து எவ்வளோ எவ்வளோ திறமையா நீ நிப்பாட்டிருக்க சண்டையை.
சங்க சண்டையவே நிப்பாட்டிட்டேன். ம் ஆ நிப்பாட்டிட்டேன். ஆ இதுக்கு என்னை பாராட்டணும்.
அதுக்கு போய் ஆமா இப்ப நானே
அதுக்காண்டி என்னை கட்டையை தூக்கிட்டு மண்டையை உடைக்க வர்றாப்புல.
ஆ
இவனையெல்லாம் மீன் குழம்புல விஷத்தை வச்சு கொண்டாண்ணா. ஆ ஆ
ஆமா விஷம் வைக்கணும்னு முடிவாயிடுச்சு.
ஆ
அது என்ன மீன் குழம்புல வைக்கிறேங்கிற?
அது மற்ற குழம்புல எல்லாம் வச்சா இல்லை, மற்ற குழம்புல எல்லாம் வச்சா தெரிஞ்சு போயிடுது.
ஆ அது ஒரு செலவு கூட வராதா? ஆ ஏன்
மீன் குழம்புல வச்சாதான் தெரிய மாட்டேங்குது,
தரு மற்ற குழம்புல வச்சா
தெரிஞ்சு போயிடுது.
இந்த
சாம்பாரில் லைட்டாக ஒரு மிளகு தூளை கொட்டுங்க, தெரிஞ்சு போயிடும்.
ஆ ஓ ஓஹோ.
ஆ புளி குழம்புல கொட்டுங்க, அதுவும் ஒரு மாதிரியா மண்ணு மாதிரி இருக்கும்.
ஆ ஒரு கசப்பா கஸ்
ஆ மீன் குழம்புல எதை கொட்டினாலும் தெரியாது, மீன் இப்படித்தான் இருக்கும்னு தின்றுவாங்க.
ஆ ஓ கபுல், அந்த கபுச்சைக்கு இந்த விஷம் தெரியாது.
ஆ தெரியாது.
அப்ப நீ முடிவு பண்ணிட்ட.
முடிவு தான் பண்ணியிருக்கேன். என்னைக்கு நான் அவனை பார்க்குறேனோ அவனுக்கு என் கையால தான் சாவு.
ஆ
எழுதி வச்சுக்குங்க.
யாருமா?
என் புருஷனுக்கு, ஆ என் புருஷனுக்கு அன்னைக்கு என்னடா தூக்கி போட்டு என்னை அடிக்கிறேன்.
எழுத்த வீட்டுக்காரனா? ஆ
இந்த சண்டை விலைக்கு விட்டாலும் அதை மறந்துட்டு இருப்பான்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் யாகப்படுத்தி யாகப்படுத்தி அடிக்கிறேன்.
ஏமா?
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
இல்லை இல்லை, நான் கேட்குறேன்,
ஆ
நீ சண்டையை விளக்குனது சரிதான்.
ஆ ஆ
ஆனால் அவன் நினச்சி நினச்சி உன்னை வந்து அடிக்க வர்றானா?
ஆ
அப்படி என்ன நீ சண்டையை விளக்குன? அப்படி என்ன அவன் நினச்சி நினச்சி அடிக்கிற அளவுக்கு என்ன இருக்கு?
அப்பா போன மாசம் பக்கத்து வீட்டுக்காரர் காது ஊத்து வச்சிருந்தாரு.
ஆ ஆ சரி
என் புருஷன் செவனேன்னு தண்ணியை போட்டு திருநெல்ல உட்காந்துருந்தேன்.
சரி சரி.
அவன் போட்ட போதைக்கு பக்கத்து வீட்டுக்காரர் காது ஊத்து வச்சிருந்தாரா.
ஆமாம்.
ஒருத்தன் ஒருத்தன் என்ன பண்ணா மொய் செய்ய வந்தேன்.
ஆ
வந்தவன்கிட்ட போய் இவன் போயிட்டு, டேய் நீ ஏன்டா ஏன் வீட்டுக்கு வர்றேன்னு அவன்கிட்ட போய் கேட்க, அவன் ஓரமாக தான் அவன் வீட்டுக்கு போனேன்.
என் வீட்டு ஆ
இவன் போ போட்ட போதைக்கு அவனை போய் வம்புழுத்தேன்.
என்னன்னு?
நீ எப்படா காது ஊத்துக்கு நீ வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி இவன் போய் வம்புழுக்க அவன்கிட்ட.
ஆ யாரு
அவன் மொய் செய்ய வந்தவன்கிட்ட
யாரு வம்புக்கு போனது?
என் புருஷனே இவன் போய் போக போனோன்னா நான் உட்காந்துருந்தாலும் பார்த்தேன், ஆஹா பெரிய சண்டையா வரப்போகுது, ஏற்கனவே நம்மளோட சண்டை ஓட்டுதேன், அவன் அரையும் குறையுமா திரியிறேன், மேற்கொண்டு சண்டை வரப்போதே அப்படின்னு நானும் அப்பவும் சொல்றேன், நீங்க சண்டைக்கு போகாதீங்க மச்சான், உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னேன் அந்த ஆளுகிட்ட, வீட்டுக்காரர்கிட்ட.
ஆ யார்? வீட்டுக்கு வீட்டுக்கார? ஆ
அந்த ஆள் கேட்கல, எனக்கு முன்னாடி ஓவர் பில்டப் பண்றேன்னு போயிட்டு அவனோட சண்டைக்கு. அவன் நல்லா ஹைட்டா ஜிம்முக்கு போன மாதிரி இத்த தண்டி இருக்கேன், அவன் காலளவு இவன் இல்லை என் புருஷன்.
சரி.
அவனோட போய் ஏய் சண்டைக்கு வாடா மோதி பாப்போம்டா அப்படின்னு சொல்லி அவனோட ஏ அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கொடுத்த குடோட போய் குப்புற விழுந்துட்டேன்.
என்ன போத வேலை செய்யுது. ஆ யாரு?
அந்த ஆள் அடிச்ச அடியோட ஆ என் புருஷன் போய் குப்புற விழுந்து மண்ணு மூஞ்சி முகரையெல்லாம் ஐயோ அப்படின்னா அந்த ஆளு ஐயோ ஐயா சாமி அடிக்காதீங்க, நூறு அடி அடிச்சிக்கின்னா என் புருஷன் செத்து போயிடுவேன், என் பொட்டும் பூவும் உங்க கையில தான் இருக்கு, நீங்க வந்து அடிக்காதீங்கன்னு சொன்னேன்.
புருஷன். ஆ ஐயா. ஆ ஆஹா. ஓ கோவப்படாதீங்க ராசா.
கோவப்படாதீங்க ராஜா அப்படின்னு கெஞ்சினேன்.
சரி,
கேருமா என்னைய விடுமா அப்படின்ட்டாரு. சரி என் புருஷனை புடிச்சுக்கிட்டு அவன் டவுசரை புடிச்சுக்கிட்டு இழுக்கிறேன், மூதேவி போய் செத்து போயிடாத வந்துரு, ஏய் நீ வந்து தொலை, உன்னை நம்பிதான் நான் பல கனவுகளோட இருக்கேன், வாடா அப்படின்னு புடிச்சு இழுக்கிறேன்.
எனக்கு நீ முக்கியம். அது சரி.
அவன் வர்ற மாதிரி இல்லை.
ஆ ரொம்ப ரோசக்காரன் பொறுக்கு உன் புருஷன்.
நானும் எவ்வளோதோ அவன் டவுசரை ஆ எவ்வளோதோ டவுசரை பிடிச்சி இழுக்கிறேன், எப்படா என் பொண்டாட்டி முன்னாடி என்னை அடிக்கலாம் அடிக்கலான்னு அவன்கிட்டே போய் மோதுறேன் நெஞ்சில போய்.
அவன் கேட்குற மாதிரி இல்லை.
ஓஹோ,
நானும் டவுசரை பிடிச்சி இழுத்து இழுத்து பார்த்தேன், இவன் வர்ற மாதிரி இல்லை.
டவுசர் கிழிஞ்சு வச்சிருக்கணும். ஆ,
சரி புருஷன் மான முக்கியமே அப்படின்னுக்கிட்டு இவனை பிடிச்சி இழுத்தா வரமாட்டேங்கிறான்னா அவரை பிடிச்சி இழுத்தேன்.
அப்புறம் என்ன?
ஆ அவரை பிடிச்சி அவர் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆ ஆ யார?
சண்டைக்கு வந்தவர்.
ஏம்மா
ஆ
அவனை போய் இழுத்த?
ஆமா, இவனை பிடிச்சி இழுத்தேன், இவன் நிக்க மாட்டேங்கிறான். அப்படியே ஒரே கிசுதான் உதட்டோட உதடு வச்சு கொடுத்துட்டு போயிட்டேன். அதோட என் புருஷனுக்கு போதையும் தெளிஞ்சிச்சு, சண்டைக்கும் போல.
ஆ ஆஹா
அதோட நின்று பார்த்துட்டாப்புல.
ஆ
ம் அவன் முத்தம் கொடுத்துட்டு அவன் போயிட்டேன்.
ஆ ஏ அல்ல, அவன் போயிட்டான்னு வருத்தப்படுறியா?
அவன் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் இவன்
முத்தம் கொடுத்தேன் கட்டி, இல்லை இல்லை கட்டி பிடிச்சேன் முத்தம் கொடுத்தேன் அதோட போயிட்டான்னு ரொம்ப வருத்தப்படுறியா?
அன்னைக்கு போன மனுஷன்.
இல்லை
அதனால நான் சண்டையை நிப்பாட்டி இருக்கனா இல்லையா?
ஓ, முத்தம் கொடுத்தாலும் சரி என்ன போனாலும் பரவாயில்ல,
புருஷன் உயிரை காப்பாத்திருக்கேன் அந்த இடத்துல
அந்த இடத்துல உயிரை வந்து புருஷன் உயிரை காப்பாத்திருக்கேன்.
காப்பாத்திருக்கேன். அதுக்காண்டி தண்ணியா போட்டு டெய்லி வந்து என்னை அடிக்கிறியா? இந்த வாயில தான் அடி அவன் முத்தம் கொடுத்தானே எட்டிக்கிட்டு வாயில மிதிக்கிறியா தூங்கும் போது?
நல்ல வேளை முத் முத்தம் கொடுத்ததுனால வாயில மிதிக்கிறேன்.
இது என்ன பழக்கம்? அப்பா வாய மூடுங்கப்பா.
இல்லைம்மா, முத்தம் கொடுத்ததுனால அதை பண்ணல. இன்னும் வேற என்னென்ன நடந்துச்சா என்னமோ தெரியல.
நானும் அந்த ஆள் அட்ரஸை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது.
எதுக்கு? ஆ முத்தமே அவ்வளோ, முத்தமே அவ்வளோ சூடா?
போய் இந்த பஞ்சாயத்தை சொல்லு. ஏன் நீங்க கம்பெல்லாம் தூக்குறீங்க?
இல்லை இல்லை, முத்தம்னா அவ்வளோ சூ அவ்வளோ.
இல்லப்பா, ஒன்னாலதான் என் புருஷன் சண்டைக்கு வர்றேன், நல்லா இருப்பேன், என்னை கூட்டிட்டு போயிருவோம் கூட அப்படின்னு கேட்கலாமான்னு பார்த்தா அட்ரஸ் தேடிக்கிட்டு இருக்கேன், அட்ரஸ் கிடைக்கல.
ஆ
காதுகுத்து வந்தவன் மொய்ய கூட செய்ய போல.
இவனோட வாழ முடியல, இவனோட வாழ முடியல.
எந்த ஆள் கூட வாழும்.
நீ பாட்டுக்கு யதார்த்தமா நான் சண்டை போயிட்டேன், ஒன்றும் என்னைய வச்சு நீ வாழு, இல்லைன்னா
நீ வாட்டில வந்ததுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு போயிட்ட. ஆ அதெல்லாம் புருஷனுக்கு பெரிய துரோகம், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஆ
அஞ்சு வருஷம் ஆச்சு இந்த ஆளா கல்யாணம் பண்ணி, ஒன்னத்துக்கும் பிடிச்ச ஒன்னத்துக்கும் புரோஜனம் இல்லை.
ஆ
வந்தது வந்துட்ட முத்தத்தை கொடுத்துட்டு போயிட்ட, வந்தது வந்து ஒரு புள்ளைய கொடுத்துட்டு போ, இந்த ஆளு பேரை சொல்லிக்கிட்டு அதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாமான்னு பார்த்து.
ஆ ஓ கேட்டுக்குங்க ஆயா. நான் நினச்சேன் இந்த நாலு நாளாக இப்போ மழை பெய்யுதுல, நாலு நாள் இப்போ மழை யாருக்கு இல்லை, இன்னும் ஒரு நாலு நாள் சொல்லியிருக்காங்க வேற.
ஆமாப்பா, புயல் சொல்லியிருக்காங்க.
என்ன புயல் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இந்த மழையெல்லாம் யாருனால, யாருக்காக?
யாருனால யாருக்காக?
இந்த உனக்கா தாயா. நான் கூட என்னமோ நினச்சேன், இந்த மழை பெய்கிறதே வந்து உனக்காக தான். ஆத்தி நான் புரிஞ்சிருச்சுல?
ஆ?
அடேங்க அப்பா.
அது
நீ வந்தோடனே எனக்கு ஒரு இங்க வெக்கையா இருந்துச்சு.
அந்த டிவில
இல்ல, இவ்வளவு குளிர் குளிர் நேரமா நீ வந்தோடனே ஒரே அக்னி சுவாலயம் நெருப்பு மாதிரி என்னமோ பறந்துச்சு.
ம் ஆ?
நான் என்னடா எங்கடா இந்த குளிர் நேரத்துல ஆத்தி வெக்க தாக்கிருச்சு.
நான் வந்தவொடனே பறக்குது பாருங்க எல்லாம். ம் சும்மா இல்ல, அந்த புயல் சொன்னார்ல டிவில, புயல் அடிக்கும் மழை வரும் வெயில் அடிக்கும்னு.
நான்
அவர் போன் நம்பரை கேட்டேன், கிடைக்கல.
என்னம்மா?
இல்ல, இந்த பக்கத்து பாதை, அந்த பக்கத்து தான் பாத்ரூம் போகணும், போங்க. என்ன எல்லாரும் உண்மையை சொன்னா அடிக்க வர்றீங்க? நான் அப்படி என்ன பொய்யா சொன்னேன்? என்னமோ என் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.